வணக்கம். வாத்தியார் எம்ஜிஆர் என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுக்கு யார் கடிதம் எழுதினாலும் அந்த கடிதத்தினுடைய தன்மையை உணர்ந்து அதன் மீது உடனடியாக நடவடிக்கை எடுப்பதிலே புரட்சித் தலைவருக்கு இணை புரட்சித் தலைவர் மட்டும்தான். ஏற்கனவே திண்டிவனத்தைச் சேர்ந்த ஒரு இஸ்லாமிய தாய் அவருடைய வேண்டுகோளை, அவருடைய ஆசையை, அவருடைய நீண்ட நாள் கனவை புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் நிறைவேற்றிய அந்த நிகழ்வு குறித்து ஏற்கனவே பதிவிட்டிருந்தோம். இன்றைக்கு அதிமுக்கிய ஒரு முக்கிய பிரச்சனை அது புரட்சித் தலைவருடைய நாலேஜுக்கு வருது. அதற்கு எப்படி அவர் தீர்வு கண்டார் என்பதை இந்த காணொலியில் காண இருக்கின்றோம். புரட்சித் தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பு.